உலக கத்தோலிக்க மக்களின் ஆன்மீக தலைவரும் கத்தோலிக்க திருச்சபையின் பாரம்பரிய விழுமியங்கள் கோட்பாடுகளுக்கேற்ப கத்தோலிக்க திருச்சபையினை வழிநடத்தி வந்தவருமான திருத்தந்தை பிரான்சிஸ் நேற்றைய தினம் பக்கவாதம் மற்றும் இதய செயலிழப்பு காரணமாக உயிரிழந்தார். கடந்த ஒரு மாத காலமாக நிமோனியா தொற்று காரணமாக சுவாசிப்பதில் பல சிரமங்களை எதிர்கொண்டு இருமுறை உயிராபத்தான உயிராபத்துக்கு சென்றிருந்த நிலையிலும் அவர் கடந்த உயிர்த்த ஞாயிறு வழிபாட்டில் கலந்து கொண்டு கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆசீரும் வழங்கியிருந்தார். இந்த வேளையில் போப் பிரான்சிஸின் மறைவு உலகளாவிய ரீதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கத்தோலிக்க திருச்சபையின் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பாப்பரசராக மார்ச் பதிமூன்றாம் தேதி இவர் நியமிக்கப்பட்டார். பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி அர்ஜென்டினாவில் பிறந்தார். இவர் முதலாவது லத்தீன் அமெரிக்காவைச் சேர்ந்த திருத்தந்தை என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இவரது இயற்பெயர் Jorge Mario Bergoglio என்பதாகும். இந்த வேளையில் திருத்தந்தை பிரான்சிஸின் மறைவு குறித்தும் இவருடைய இழப்பு கத்தோலிக்க சமூகத்துக்கும் உலக மக்களுக்கும் எப்படியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பது பற்றி எம்முடன் கலந்துரையாடுவதற்காக ஊடகவியலாளரும் சமூக ஆர்வலருமான குயின்டஸ் துரைசிங்கம் புத்தமுது காலை நிகழ்ச்சியில் எம்முடன் இணைந்திருக்கின்றார். வணக்கம் குயின்டஸ்.
வணக்கம் தர்மா, அனைவருக்கும் வணக்கம்.
இந்த வேளையில் திருத்தந்தையின் இழப்புக்கு மனமார்ந்த இரங்கலை தெரிவிப்பதோடு இந்த திருத்தந்தை என்று சொல்லுகின்ற பாப்பரசர் ஒரு என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு பொறுப்பு இருக்கின்றது. அந்த பொறுப்பு எந்த அளவுக்கு இந்த கத்தோலிக்க திருச்சபையில் முக்கியத்துவம் வாய்ந்தது? மற்றது இந்த பாப்பரசரை பொறுத்தவரையில் நாங்கள் பார்த்தால் இவர் மற்ற பாப்பரசர்களை விட ஒரு வித்தியாசமானவராக இவர் பேசினாலோ அல்லது இவருடைய கருத்துக்கள் கூட ஒரு வித்தியாசமானதாக இருக்கின்றது. அதற்கான காரணங்கள் என்னவென்று சொல்ல முடியுமா?
ஆமாம், மிக முக்கியமான கேள்வியும் கூட. பாப்பரசரின் மறைவு உலகளாவிய ரீதியில் பல அதிர்வுகளை ஏற்படுத்தி இருக்கிறது. பல நாட்டு தலைவர்களும் தங்களது கவலைகளை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். பாப்பரசர் ஏன் முக்கியமானவர் என்று பார்த்தால், உலகளாவிய ரீதியில் கத்தோலிக்கர்களை தலைமையேற்று நடத்துகின்ற ஒருவராக அவர் இருக்கின்றார். அப்படி சொல்லும் பொழுது ஒன்று தசம் நான்கு பில்லியன், ஆயிரத்தி நானூறு மில்லியன் மக்கள் உலகளாவிய ரீதியில் இருக்கிறார்கள்.
ம்
அப்போ எங்களது இலங்கை இந்திய மொழியில் சொல்வதாக இருந்தால் நூற்றி நாற்பது கோடி மக்கள் என்று சொல்லலாம்.
கோடி ம் ம்
இங்கே பில்லியன் என்று பார்த்தால் ஒன் பாயிண்ட் ஃபோர் பில்லியன் மக்கள் உலகளாவிய ரீதியில் கத்தோலிக்கர்கள் இருக்கிறார்கள். அவர்களை தலைமையேற்று நடத்துகின்ற ஒருவராக அவர் இருப்பதுடன் அவர்களுக்கு அவர்களை எல்லாம் சரியான வகையில் வழிநடத்துகின்ற ஒரு ஸ்ட்ரக்சர்ட் கட்டமைப்பை, சரியான கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு அந்த மக்கள் அனைவருமே வத்திக்கான் தலைமை, அதாவது பாப்பரசர் என்ன சொல்லுகிறாரோ, என்ன திட்டமிடுகிறாரோ, என்ன முடிவுகளை எடுக்கிறாரோ அதை ஏற்றுக்கொண்டு நடக்கின்ற அளவிற்கு அந்த ஸ்ட்ரக்சர் சரியாக இயங்குகிறது.
ம்ஹும்.
அதனால் அது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதை திருச்சபை என்று அழைக்கிறார்கள். அந்த திருச்சபையின் கட்டளையை ஏற்றுக்கொண்டு கத்தோலிக்கர்கள் பயணிப்பதனால் தான் இவ்வளவு வெற்றியாக அவர்கள் பயணிக்க முடிகிறது. ஒரு சிறிய ஒரு கிராமத்திலே ஒரு கத்தோலிக்க ஆலயத்தில் எடுக்கக்கூடிய முடிவு என்பது கூட வத்திக்கானின் முடிவுக்கு இணை இயைந்ததாகத்தான் அங்கே எடுக்கப்படுகிறது என்பது முக்கியமானது. அதனால் தான் ஆஹ் இயேசு கிறிஸ்துநாதர் இறந்த இறக்கும் பொழுது அவர் யாரிடம் ஒப்படைத்தாரோ, பேதுருவிடம், அதாவது சென்ட் பீட்டர், அவர் முதலாவது பாப்பரசர்.
ம்ஹும்.
இப்போது இவர் வந்திருக்கக்கூடிய இந்த பாப்பரசர் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது பாப்பரசராக வாழ்ந்தார், சாதனைகள் படைத்தார், இறந்திருக்கிறார்.
ஆறாவது. ம்ஹும்.
நீங்கள் கேட்ட இன்னும் ஒரு கேள்வி, இவரேன் வித்தியாசப்பட்டவர் என்ற வகையில் இவரும் ஒரு ரிஃப்யூஜி, இவரும் ஒரு அகதி என்பதை, அகதி குடும்பத்தை சார்ந்தவர் என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
ம்ஹும்.
இவர் அர்ஜென்டினாவை சேர்ந்தவராக இருந்தாலும் இவரது தந்தை இத்தாலியில் பிறந்த ஒருவர், இத்தாலியைச் சேர்ந்தவர். அவர் அங்கு முசோலினி கொடூர ஆட்சி காலத்தில் அங்கிருந்து உயிர் தப்புவதற்காக வெளியேறியவர் ஒருவர். அவர் அர்ஜென்டினாவில் குடியேறி அங்கே அர்ஜென்டினா பெண்ணை மணந்து அர்ஜென்டினாவில் வாழ்ந்த பொழுது அங்கே பிறந்தவர்களில் ஐவரில் ஒருவர் தான் இவர். அதனால் இவரும் ஒரு விதத்தில் அகதி குடும்பத்தில் பிறந்த ஒருவர். அதனால் ஏழைகளுக்காக வாழ்ந்த ஒருவராக ஸ்லம் பிஷப் என்று அழைக்கப்பட்ட ஒருவராக இருந்தார்.
ஆமாம், பொதுவாகவே இந்த பாப்பரசர் பார்க்கின்ற பொழுது இவருடைய வாழ்க்கை வந்து ஒரு எளிமையான வாழ்க்கையாகத்தான் இருக்கின்றது. முக்கியமாக இவருடைய கருத்துக்கள், அதாவது இவர் சூழ் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பாகவோ அல்லது உலக அமைதி தொடர்பாகவோ அல்லது இந்த ஓரின சேர்க்கையாளர்கள் தொடர்பாகவோ பல கருத்துக்களை இவர் தெளிவாக, அதாவது திருச்சபையின் கோட்பாடுகளுக்குட்பட்ட விதத்தில் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். யாராவது கேள்வி கேட்டாலும், அந்த இது சம்பந்தமாக கேள்வி கேட்டாலும் தனது கருத்துக்களை இவர் சொல்வதற்கு அவர் எப்பொழுதுமே பின்னிக்கவில்லை. குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்டது போல் இவர் அந்த வறுமையில் வாழ்ந்த ஒரு சூழலில் பிறந்து வளர்ந்ததால் என்னவோ இவர் ஏழைகளின் பாப்பரசர் என்று ஒரு செல்லமாக அழைக்கப்படுகின்ற ஒருவராகவும் இருக்கின்றார். அது அதற்கான முக்கிய காரணங்கள் என்னவாக இருக்கலாம்?
நான் ஏற்கனவே சொன்னதைப் போல அவரது ஆரம்ப வாழ்க்கை என்பது ஏழைகளோடு ஆரம்பித்த வாழ்க்கை. அவரது பெற்றோர்கள் நான் சொன்னதைப் போல அகதிகளாக வந்ததனால் அந்த உணர்வும் அவருக்கு இருந்திருக்கலாம்.
ம்ஹும்.
அதை விட அவரது அங்கு அர்ஜென்டினாவில் அவர் வாழ்ந்த கிராமத்தில் குறிப்பாக அவர் குருவானவராக திருநிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர் பணியாற்றியதும் ஏழைகளுக்கான ஒரு பணியாகத்தான் இருந்தது.
ம்ஹும். ம்ஹும்.
அவர் பிஷப்பாக, ஆயராக தெரிவான பின்னர் அவர் அங்கு ஒரு பெரிய ஒரு சாதனையாளராக பார்க்கப்பட்டார், ஒரு புரட்சியாளராக பார்க்கப்பட்டார். ஏனென்றால் அங்கே அந்த ஸ்லம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சதுப்பு நிலங்களில் அல்லது கைவிடப்பட்ட நிலங்களில் அல்லது வாழ முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய நிலங்களில் வாழ்ந்த மிக மோசமான ஏழைகளின் நிலைமை. அங்கே அவர் புதிய குருக்களை அங்கே நியமித்து, குருக்களை அங்கே செல்வதற்கு விருப்பப்பட மாட்டார்.
ம்ஹும்.
அவ்வளவுக்கு மோசமான ஏழைகளின் பிரதேசங்கள்.
ம்ஹும்.
அங்கு புதிய குருக்களை உருவாக்கி அங்கு புதிய புதிய விடயங்களை அறிமுகம் செய்து அவர்களுக்காகவே பணியாற்றுவதனால் அவர் நன்கு அறியப்பட்ட ஒருவராக அர்ஜென்டினாவில் இருந்தார். அப்படியான அவர் அப்போதிருந்தே அதைத்தான் செய்து கொண்டிருந்தார். அவர் சைக்கிளில் பயணிப்பார்கள் என்று சொல்வார்.
ம்ஹும்.
வேறு வாகனங்கள் பாவிக்காமல் அல்லது பொது போக்குவரத்து முடிந்த முடிந்தவரை சைக்கிள் பைசிக்கிளில் பயணிக்கின்ற ஒருவராக அவர் வாழ்ந்திருக்கின்றார் என்பதெல்லாம் பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கும். அதனால் தான் பாப்பரசராக வந்த பின்னர் கூட அவர் italy யில் உள்ள ரோமில் உள்ள சிறைச்சாலைக்கு சென்று மிக மோசமான குற்றங்கள் செய்தவர்கள் வாழ்கின்ற இருக்கின்ற சிறைச்சாலைக்கு சென்று அங்கே அவர்களது கால்களை கழுவி அவரது கால் அவர்களது கால்களை முத்தமிட்டார்.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
அந்த சிறை கைதி அவர்கள் எல்லாம் சிறை கைதிகளை அழு அழுது வெட்கப்பட்டு அழுது குளறும் அளவுக்கு அவரது நிலைமை இருந்தது. அவர் அப்படியான பணிகளை செய்தார். முத்தமிடுவது மட்டுமல்லாமல் அவர் தொடர்ச்சியாக வைத்தியசாலைகளுக்கு சென்று சந்திப்பது, ஏழைகளை சந்திப்பது, அப்படி அதிலே மிக அக்கறை காட்டின ஒருவராக இருந்தார்.
பொதுவாகவே ஒரு நாட்டில் இப்பொழுது கனடிய தேர்தல் வரப்போகின்றது. அந்த நாட்டு தலைவர் வருகின்ற பொழுது மக்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும், இப்படி இருக்க வேண்டும் என்றால் அந்த தலைவர்களும் மற்றவர்களை விட தான் வந்தால் இப்படி இந்த நாட்டை ஆள வேண்டும், மாநிலங்களை கட்டி காக்க வேண்டும், அதாவது கனடாவை பொறுத்தவரையில் மாகாணங்களுக்கு இடையே இப்படி நிர்வகிக்க வேண்டும் என்று. ஆனால் இந்த பாப்பரசரை பொறுத்தவரையில் ஒரு தனியாளாக நின்று இந்த உலகம் முழுவதிலும் பரந்து வாழுகின்ற கத்தோலிக்க மக்களை நிர்வகிப்பது என்பது ஒரு இயல்பான காரியமில்லை. அதற்கு பாப்பரசருக்கு பின்பு கர்தினார்கள், ஆயர்கள் என்று இருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாடுகளுக்கும் பொதுவான பேராயர் என்று இருக்கிறார். இருந்தாலும் நீங்கள் சொன்னது கணக்கு ஒரு வத்திக்கானில் இருந்து ஒரு கட்டுக்கோப்புடன் அந்த கட்டுக்கோப்பை உலக நாட்டில் உள்ள அனைத்து கத்தோலிக்க மக்களும் பின்பற்ற வேண்டும் என்ற ஒரு இருக்கின்ற பொழுது இவருடைய பொறுப்பு ஒரு ஒரு நாட்டின் ஒரு ஜனாதிபதியின் பொறுப்பை விட ஒரு மேலான பொறுப்பாக இருக்கின்றது. கத்தோலிக்க மட்டும் மக்களுக்கு மட்டுமல்லாது உலகத்தில் வாழுகின்ற அனைத்து மக்களும் பொதுவாகவே உலகத்தில் பிரச்சனை நடக்கின்ற பொழுது பாப்பரசு என்ன சொல்லுகின்றார், இது ஒரு ரஷ்யா உக்ரைன் யுத்தமாக இருக்கலாம், அல்லது காணாமலாக்க இலங்கையை பொறுத்தவரையில் காணாமலாக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், இப்படி உலக நாடுகளில் நடக்கின்ற பிரச்சனைகளின் பொழுது இந்த பாப்பரசர் என்ன கருத்து சொல்லுகின்றார் என்று கத்தோலிக்க மக்கள் மட்டுமல்ல உலகத்தில் இருக்கின்ற அனைத்து மக்களும் எதிர்பார்ப்புடன் இருக்கிறார்கள். இப்படியான இருக்கின்ற பொழுது இந்த பாப்பரசர் எப்படியா இந்த உலகம் முழுவதும் ஒரு நிர்வாகத்தை அவர் கட்டி ஆளக்கூடியதாக இருந்தது, எப்படி ஒரு ஒழுங்கமைப்பில் இந்த கத்தோலிக்க சமூகத்தையும் அவர் வழிநடத்தக்கூடியதாக இருந்தது?
ஆம், அது இந்த பாப்பரசர் மட்டுமல்ல, இதுவரை வந்திருக்கக்கூடிய அத்தனை பாப்பரசர்களுமே அப்படியாக மிக கட்டமைப்புடன் அந்த கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்தி வருகிறார்கள். இந்த கட்டமைப்பு என்பது ஆயரிலிருந்து ஒரு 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 நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு எப்படி ஒரு ஜனாதிபதியோ அல்லது பிரதமரோ அதற்கு கீழே எம்பிஸ் அல்லது குறிப்பிட்ட அமைச்சுக்களை நிர்வகிப்பவர்கள் இருப்பார்கள்.
ம்ஹும். ம்ஹும்.
அதற்கு கீழே அடுத்தடுத்த மட்டங்களிலே பலர் இருப்பார்கள். அப்படியான ஒரு கட்டமைப்பு சில பல நாடுகளில் இருக்கிறது. அல்லது ஒரு நிறுவனத்தை எடுத்துக்கொண்டால் மிக கட்டமைக்கப்பட்ட நிறுவனங்கள் கூகுள், மைக்ரோசாஃப்ட் போன்றவற்றை எடுத்துக்கொண்டால் உலகளாவிய ரீதியில் இருந்தாலும் மிக கட்டமைக்கப்பட்ட வகையிலே நிர்வகிப்பார்கள்.
ம்ஹும்.
அப்படியான அந்த நிர்வாக கட்டமைப்பு என்பது இந்த கத்தோலிக்க திருச்சபை பொறுத்த மட்டில் மிக மிக கடு கடுமையாக பேணப்பட்டு வருகிறது. எதுவாக இருந்தாலும் ஒரு நான் ஏற்கனவே சொன்னதை போல ஒரு கிராமத்தில் இருக்கின்ற ஒரு குருவின் விடயமாக இருந்தால் கூட அது வத்திக்கான் திருச்சபையின் முடிவுக்கு இணங்கத்தான் அந்த முடிவுகள் எடுக்கப்படுவனவாக இருக்கின்றன. ஒரு ஆயரை தெரிவு செய்வதாக இருந்தால், அங்கே உதாரணமாக இலங்கையில் ஒரு ஆயரை தெரிவு செய்வதாக இருந்தால் பலர் நினைக்கலாம் அங்கே இருக்கின்ற பேர பேராயர் மல்கம் ரஞ்சித் விரும்பினாலே போட்டு விடலாம்.
ம்ஹும்.
அப்படி அல்ல, அவர் அவர் விரும்பியவரை போட முடியாது. அங்கே வத்திக்கான் திருச்சபையால், அதாவது பாப்பரசரால் நியமிக்கப்பட்ட நுன்சியோஸ் என்று அழைக்கப்படுகின்றவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர் இப்போ உங்கள் இலங்கையில் இருக்கின்றவர் ஒரு கருப்பினத்தைச் சேர்ந்த ஒரு நுன்சியோ ஒருவர் இலங்கை உட்பட ஒரு சில நாடுகளுக்கான நுன்சியோவாக இருக்கிறார். அவர் தான் அந்த முடிவுகளை எடுக்கிறார். அவர் வத்திக்கானுக்கு தான் ரிப்போர்ட் பண்ணுகிறார். அதாவது பாப்பரசருக்கு தான் அவர் ரிப்போர்ட் பண்ணுவார். அப்போ அப்படியான ஒரு மிக கடுமையான கட்டமைப்பை கொண்டதாக இருப்பதனால் தான் இவ்வளவு சிறப்பாக இயங்க முடிகிறது. அதை விட உலக அரசியலிலும் பலத்த செல்வாக்கு கொண்ட ஒருவராக பாப்பரசர் இருக்கிறார். அவருக்கு இரண்டு பணிகள் இருக்கின்றன. ஒன்று கத்தோலிக்க திருச்சபையின் தலைவர் என்பது, மற்றது வத்திக்கான் என்ற நாட்டின் தலைவர் என்பது.
ம்ஹும்.
வத்திக்கான் என்பதுதான் உலகிலேயே ஆக குறி ஆகச் சிறிய நாடு. அது ஒரு தனி நாடு.
ம்ஹும்.
அந்த நாட்டின் தலைவரும் பாப்பரசர் தான். அதனால் அந்த நாட்டை நிர்வகிக்கின்ற ஒருவராக இருப்பதுடன் உலகளாவிய ரீதியில் பல அரசியல் விடயங்களில் தலையிட்டு, உதாரணமாக காசாவில் அமைதி வர வேண்டும் என்பதற்காக கடுமையாக குரல் கொடுத்தவராக இருந்தார். அதே போல உக்ரைனில் போர் அந்த நிறுத்தப்பட வேண்டும் என்பதற்காக கடுமையாக குரல் கொடுத்தார். அபுதாபி போன்ற நாடுகளுக்கு முதல் தடவையாக இவர்தான் சென்றிருக்கிறார். சென்று அங்கு ஏராளமாக அங்கு வருகின்ற துபாய் போன்ற நாடுகளுக்கெல்லாம் வருகின்ற வெளிநாட்டவர்களுக்கும் அவர்களது சுதந்திரமான உரிமைகள் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அது சமய ரீதியாக இருக்கலாம், அரசியல் ரீதியாக இருக்கலாம். அவர்களுக்கான சுதந்திரத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்ற அழுத்தம் கொடுத்த ஒரு பாப்பரசரும் இவர் இவர்தான். இப்படி உலகளாவிய ரீதியில் அகதிகளாக புலம்பெயர்கிறவர்களுக்காகவும் மிக அதிகமாக குரல் கொடுத்த ஒருவராகவும் இந்த பாப்பரசர் காணப்படுகிறார்.
சரி, குறிப்பாக நேரம் போய்கொண்டு இருக்கின்றது. கடைசியாக ஒரு கேள்வி. இந்த பாப்பரசருக்கும் பாப்பரசரை பொறுத்தவரையில் இந்த கனேடிய அரசும் கனேடிய ஊடகங்களும் மற்ற பொதுவாகவே இந்த கல்வி சார் சமூகமும் அதிகரித்த முக்கியத்துவத்தை கொடுத்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இதற்கான முக்கியமான காரணம் என்னவாக இருக்கலாம்?
ஆம், பல காரணங்கள் இருக்கின்றன. மிக முக்கியமானது, கனடா ஒரு மிகப்பெரிய அளவிலான கத்தோலிக்கர்களின் தொகையை கொண்ட ஒரு நாடு.
ம்ஹும்.
இங்கே கிறிஸ்தவர்கள் ஒரு கிறிஸ்தவ நாடு, அதிலேயும் கத்தோலிக்கர்கள் ஏராளமாக வாழ்கின்ற நாடு என்பதனால் இந்த நாட்டின் குரல் என்பதிலே பாப்பரசரின் பாப்பரசரின் ஈடுபாடு மிக அதிகரித்த அளவில் இருக்கிறது என்பதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது.
ம்ஹும்.
இங்கே லட்சக்கணக்கிலே கோடிக்கணக்கிலே இங்கே லட்சக்கணக்கிலே கத்தோலிக்கர்கள் வாழ்கிறார்கள். அதனால் இந்த நாட்டிலே அவர்கள் அவரது ஊடுருவல் இருக்கிறது ஒன்று. மற்ற பக்கத்திலே இங்கே ஏற்கனவே இந்த பழங்குடியினர் சமூகம் சார்ந்த விடயத்தில் பல்வேறு தவறுகள் நடந்திருக்கின்றன என்ற குற்றச்சாட்டுகள் தொடர்ச்சியாக இருந்து வருகின்றன.
ம்ஹும். ம்ஹும்.
அதிலே வாத பிரதிவாதங்கள் இருந்தாலும் கூட அது நீண்ட காலமாக தொடர்கின்ற விவாதமாக இருந்து வந்தது. அதற்கு பாப்பரசரிடமிருந்து வத்திக்கானிலிருந்து வருகின்ற பதில் என்பது திருப்திகரமாக இருக்கவில்லை என்ற குற்றச்சாட்டு எப்போதுமே இருந்தது.
இருந்தது. ம்ஹும்.
இந்த பாப்பரசர் அதை மாற்றியமைத்து இங்கே நேரில் வந்து அவர்களிடமே சென்று நேரடியாக அவர்களிடம் மன்னிப்பு கோரிய முதலாவது பாப்பரசராக இவர் இருக்கின்றார்.
ம்ஹும். ம்ஹும்.
அதை நேரடியாக அவர்களிடமே கூறியது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலாகவும் இருந்தது.
ம்ஹும்.
அத்தோடு நிதி உதவிகளையும் செய்து அந்த விடயத்தில் ஒரு சமரசத்தை கொண்டு வருவதற்கான அதிகபட்ச முயற்சியை எடுத்த ஒரு பாப்பரசராக இவரை பார்க்கலாம். அது ஒரு இலகுவான விடயம் அல்ல.
நிச்சயமாக.
மிக கடுமையான எதிர்ப்பு இருந்தது.
ம்ஹும்.
உலகளாவிய ரீதியில் கத்தோலிக்க சமூகங்களிடமிருந்து பலத்த எதிர்ப்பு இருந்தது. இருந்தாலும் கூட, ஏனென்றால் அது விவாதத்திற்குரியது என்றுதான் கூறினார்கள். ஆனால் அவர் இல்லை, ஆஹ் நடந்ததற்கு நான் தவறு மன்னிப்பு கேட்பேன் என்று அவராக முன் வந்து அந்த மன்னிப்பை கோரியிருந்தார். அது மிகப்பெரிய ஒரு விடயமாக இங்கே பார்க்கப்பட்டது. அது மதிக்கப்படுகிறது. அதனால் இந்த பாப்பரசர் கனடிய நாட்டின் ஒரு மிக முக்கியமான கனவானாக மதிக்கப்படுகிறார்.
நன்றி குயின்டஸ், இந்த வேளையில் கலந்து கொண்டு பாப்பரசர் தொடர்பான பல தகவல்களை எங்களுடன் வழங்கிக் கொண்டது. அவரின் ஆன்ம இளைப்பாற்றிக்காக தொடர்ந்து மன்றாடுவோம். அவருடைய இறுதி நிகழ்வுகள் வருகின்ற சனிக்கிழமை நடைபெற இருக்கிறது. மீண்டும் ஒரு முறை நேயர்கள் சார்பாகவும் C M R சார்பாகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு புதிதொரு பொழுதில் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் கற்றலைகளூடாக சந்திக்கும் வரை மீண்டும் ஒரு முறை நன்றி குயின்டஸ்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.